கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களுக்குள் ஒரு கேள்வி இருக்கலாம். நான் ஆண்டவருக்கு அதிகமாய் தானே கொடுக்கிறேன், என்னுடைய ஆசிர்வாதத்தில் தசம பாகத்தை சரியாய் செலுத்துகிறேனே, அப்படி இருந்தும் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் குறைவு? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிறைவை பார்க்கவில்லை? ஆண்டவருக்கு நான் அவ்வளவாய் கொடுக்கிறேன், ஆனால் ஏன் இன்னும் ஒரு நிறைவு என்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? அதாவது ஆண்டவருக்கு கொடுத்தால் அவர் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் ஆசிர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறாரே, நானும் எனக்கு வர ஒவ்வொரு காரியத்திலும் பத்தில் ஒரு பங்கு சரியாய் தசமபாகம் செலுத்துகிறேனே, ஆனாலும் ஏன் இன்னும் என் கடன் பிரச்சனை மாறவில்லை? அநேகருக்கு கொடுக்கும்படியாய் ஆசிர்வதிப்பது அல்லவோ என் தேவனுக்கு பிரியம், ஆனால் நான் ஏன் இன்னும் மற்றவர்களிடத்தில் கையேந்தி கொண்டிருக்கிறேன்? இந்த நிலைமை மாறுவதற்கு என்னத்தான் வழி? தசமபாகம் சரியாய் செலுத்துகிறேன், ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், ஆனாலும் ஏன் குறைவு என்று இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு அதற்கான காரியத்தை தான் ஆண்டவர் தெளிவுபடுத்த போகிறார். சில நேரத்தில் ஆண்டவர் நம்முடைய காணிக்கையை வீண் என்று சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கு தொகை எப்பொழுதுமே முக்கியம் கிடையாது. நாம் எப்படிப்பட்ட உள்ளத்தோடு கொடுக்கிறோம் என்பதுதான் முக்கியம். சில நேரத்தில் வீண் காணிக்கை என்று ஆண்டவர் சொல்லுவதற்கு காரணம் என்ன என்பதைத்தான் நாம் தியானிக்க போகிறோம். நம்முடைய காணிக்கை வீண் என்று அவர் சொல்லிவிட்டால் அதனால் வருகிற எந்த ஆசிர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம். தேவ ஜனமே, இங்கே ஜனங்கள் காணிக்கைகளை கொண்டு வருகிறார்கள், ஆனால் அதை தேவன் வீண் காணிக்கை என்று சொல்லுகிறார். அப்படி சொல்ல காரணம் என்ன தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அதே அதிகாரம் ஐந்தாம் வசனத்தையும் பத்தாம் வசனத்தையும் வாசிப்பீர்கள் என்றால், நீங்கள் அதிகம் அதிகமாய் என்னை விட்டு விலகி போகிறீர்கள், நீங்கள் தேவனுடைய வேதத்துக்கு செவி கொடுக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, ஆண்டவரை விட்டு விலகி போய் தூரத்தில் நின்று கொண்டு நீங்கள் கோடியை ஆண்டவருடைய பாதத்தில் கொட்டினாலும் அதற்கான ஆசீர்வாதத்தை பார்க்கவே முடியாது. இரண்டாவது, அவருடைய வேதத்திற்கு செவி கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் எவ்வளவாய் ஆண்டவருக்கு வாரி இறைத்தாலும் அதனுடைய பயனை அனுபவிக்கவே முடியாது. தேவ ஜனமே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஒரு நாளும் ஆண்டவருக்கு உங்களை விட காணிக்கை முக்கியம் அல்லவே அல்ல.
ஆண்டவருக்கு நீங்கள் தான் முக்கியம். ஆண்டவரை விட்டு தூரம் போன நிலையில், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காத நிலையில் ஆண்டவரால் எப்படி உங்கள் காணிக்கையை அன்போடு ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி அந்த காணிக்கைக்கான ஆசிர்வாதத்தை கொடுக்க முடியும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஜனங்களின் காணிக்கையை தான் ஆண்டவர் வீண் காணிக்கை என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட காணிக்கை எனக்கு வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, அன்றைக்கு தேவ ஆலயத்தில் ஆண்டவர் உட்கார்ந்திருக்கும் போது அநேகர் காணிக்கைகளை போட்டார்கள். அதில் எந்த காணிக்கையும் வீண் என்று சொல்லப்படவில்லை. ஆனால் அதில் ஒரு காணிக்கை மிகவும் பெரியதாய் பேசப்பட்டது. அது ஏழை விதவையின் காணிக்கை தான். அவள் போட்டது மிகவும் கொஞ்சம்தான். ஆனால் அவள் தனக்கென்று உள்ளதையும் போட்டு விட்டாளாம். அது எதை குறிக்கிறது? என்னை விட எனக்கு அவர்தான் முக்கியம் என்று அவரோடு உள்ள உறவை குறிக்கிறது. அவள் எவ்வளவாய் ஆண்டவரோடு அதிகம் அதிகமாய் இணைந்திருக்கிறாள் என்பது என்பதை குறிக்கிறது. அது மாத்திரமல்ல, தேவாலயத்தில் அது நடந்ததினால் அவள் தேவனுடைய வார்த்தையை கேட்பதில் ஆர்வம் உள்ளவளாய் இருந்திருக்கிறாள் என்பதும் புரிகிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அவரை விட்டு தூரம் போல நிலையில் இருக்கிறீர்களோ, அவருடைய வார்த்தையை கேட்டே பல நாட்கள் ஆகிவிட்டதோ, இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் அதிகம் அதிகமாய் கிட்டி சேருங்கள். அதிகம் அதிகமாய் விலகி போனது போதும். அதிகம் அதிகமாய் கிட்டி சேருங்கள். அதிகம் அதிகமாய் அவருடைய வேதத்தை தியானியுங்கள். அதற்கு செவி கொடுத்து பாருங்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் கொடுக்கிற சின்ன காரியம் கூட ஆண்டவருக்கு பெரிதாயிருக்கும். அதன் மேல் அவர் பிரியமாயிருப்பார். ஆனால் நீங்கள் ஆண்டவருக்கு செவி கொடுக்காத பட்சத்தில், அவரை விட்டு விலகி போகிற பட்சத்தில், நீங்கள் எவ்வளவு கோடியை கொண்டு வந்தாலும் அது வீண் காணிக்கை தான். வீண் காணிக்கை ஒரு போதும் ஆசிர்வாதத்தை கொண்டு வராது. ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள். இன்றைக்கு நீங்கள் கொடுக்கிற காணிக்கை கணக்கில் சேருகிறதா அல்லது வீண் காணிக்கையாக எண்ணப்படுகிறதா என்பதில் தெளிவுள்ளவர்களாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.